வரையக்குள்ள அதில் பலிதமாவதும் உண்டு. என்னுடைய நண்பர் ஒருவர் இங்கே இருக்கின்றார். அவர் சொன்னார், தான் அந்த நாளில் இருந்த பொழுது அங்கே இருக்கிற பெண் பல்கலைக்கழக மாணவராக இருந்த பொழுது அந்த பொண்ணு சொன்னார், நீ இங்கே இருந்து இந்தியா போவாய், ஆனால் இந்தியாவில் படிக்க மாட்டேன், நீ கனடா போவாய்ன்னு அந்த பெண்மணி கலையாடி சொன்னாவாம். அந்த நேரம் பொழுது அவருக்கு இந்தியா போகிற எண்ணமும் இருக்கவில்லை, கனடாவுக்கு போகிற எண்ணமும் இருக்கவில்லை. இல்லை, இன்றைக்கு கனடாவிலே அவர் இருக்கின்றார். இது கலையாடும் பொழுது சொன்ன வாக்கு.
சரி, ஓகே. இப்போ இப்போ சரி, இங்கே வந்து சில வட அமெரிக்காவிலே கூட இந்த விஞ்ஞான வளர்ச்சி கண்ட நாடுகளிலே கூட சில கோர்ட் கேசஸ் தீர்க்க முடியாமல் எத்தனையோ வருடங்கள் அது தீர்க்க முடியாமல் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்தால் சில வேளைகளிலே ஒரு சைக்கிக் ரீடர்கிட்ட போய் அந்த சைக்கிக் ரீடரோட கைடன்ஸோட அந்த கோர்ட் கேஸை திருப்பி எடுத்த சம்பவங்கள் நிறைய இருக்கு.
ஓ, அது வந்து அது அந்த இன்வெஸ்டிகேட்டர் அல்லது பொறுப்பாளருடைய பர்சனல் இதாக தான் இருக்கிறது. சைக்கிக் ரீடிங்கை நீங்கள் எவிடன்ஸாக கோர்ட்ஸில் கொடுக்க இயலாது. But it gives some direction and clue to search for the evidence.
It is not that evidence.
Evidence. அதே மாதிரி தான் நாங்கள் வாழ்க்கையிலே சைக்கிக் ரீடிங்ஸை நாங்கள் ஏதோ வேத வாக்காக எடுக்கப்படாது. It gives us a guideline.
அடுக்கப்படாது.
It's not what you call determine law. உங்களுக்கு தந்தது இப்படி செய்யண்டில்லை. It gives us a guideline and guidance, அவ்வளவுதான். அப்படிதான் நாங்கள் சைக்கிக் ரீடிங்ஸ் எடுக்க வேண்டும். அடுத்ததாக இன்னொன்று, இது பிரபஞ்சத்திலிருந்து வருகின்றது என்று சொல்வது. பிரபஞ்சத்திலிருந்து இறக்கப்படுகின்றது வேத ஆகமங்கள், காஸ்மிக் பொட்டன்ஷியல்ல இருந்து வாரது.
வேதம், குர்ஆன்,
அது வேறு, சைக்கிக் பொட்டன்ஷியல் வேறு. அதை எடுத்தவர்கள் ரிஷிகள். அவர்களுக்கு அதை பார்க்க, திருஷ்டி என்றால் பார்ப்பது. அவர்கள் ரிஷி ரிஷிகள் என்றால் இவற்றை பார்க்கக்கூடிய சக்தி வைத்தவர்கள். காஸ்மிக் சவுண்ட் பொட்டன்ஷியல்ல இருக்கிற இந்த message of the cosmic message, message of the cosmic truth, அதான் மெய் என்று சொல்லுவோம். அதை டீசேவ பண்ணி இறக்கி எங்களுக்கு வார்த்தைகளாக வடித்து வந்ததுதான் எங்களுடைய வேதங்கள், உபநிடதங்கள், ஆகமங்கள். இதுதான் குரான், இதுதான் பைபிள்.
குரான், குரான்,
அப்ப அந்த டீசேவ பண்ணி கொடுக்கின்ற அந்த இது இருக்கின்றது, அது வேறு. அது அருள் வாக்கு அல்ல. அது ஏற்கனவே இருப்பதை அவர்கள் எடுத்துக் கொடுக்கிறார்கள். இது போனாலும் அந்த ட்ருத் அப்படியே இருக்கும். அதான் இந்த இந்த உண்மைகளை சொல்லுகின்ற நூலை தமிழிலே சொல்லுவார்கள் மெய் கண்ட சாஸ்திரங்கள்.
ஏகண்ட சாஸ்திரம்.
மெய் என்றால் உண்மை, cosmic truth, the revealed revolution of the cosmic truth.
Doctor, இதில் இன்னொரு ஒரு ஒரு உதிரி கேள்வி. நாங்கள் பூஜைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த சோட சோடசோபச்சாரத்தில் வந்து இந்த வீட்டில் செய்கின்ற ஆத்மார்த்தமான பூஜைக்கு வந்து சில வேளைகளில் வந்து நாங்கள் பூக்கள் பயன்படுத்துகிறோம். அந்த பூக்களை பல நாட்கள் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வைப்போம். பரம்பரான வீடுகளில் வந்து மச்ச மாமிசமும் அதுவும் எல்லாம் ஒரே ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். அதே இடத்துல பூவை வச்சுட்டு கொண்டு போய் சுவாமிக்கு பூஜை பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி.
ஒவ்வொன்றிலையும் வந்து அந்த புஷ்ப விதி என்று ஒன்று இருக்கின்றது. புஷ்ப விதி என்று கமலை ஞான பிரகாசர், தர்மபுர ஆதீனத்துக்கு குருவாக இருந்தவர், இல்லறத்தார். அவர் ஒரு மகா ஞானி. அவர் மனைவியோடு இருந்து தான் பாடம் சொல்லிக் கொடுப்பாராம். அவருடைய மாணாக்கர் ஒருத்தர் யோசித்தார், இவர் என்ன மனைவியோட நெருக்கமாக இருக்கிறார், இவர் எப்படி இவ்வளவு ஞானவானாக இருக்க முடியும் என்று. அவர் நினைத்தவுடன் அதான் வாக்கு தெரிஞ்சிட்டது அவருக்கு. அவர் நினைச்சோடனே இவருக்கு தெரிஞ்சிட்டது. அடுத்த நாள் பாடம் சொல்லிக்க மனைவியை ஆம கூப்பிட்டு தன்னுடைய தொடையிலே அமர சொன்னாராம். அமர்ந்து கொண்டு பாடம் சொல்லிக் கொடுக்கின்றார். பார்க்கின்ற மாணவருக்கு பார்வதி பரமேஸ்வரராக அவர் காட்சியளிக்கின்றார். அவர்தான் கமலை ஞானப்பிரகாசர். அவர் இல்லறத்தார். அவருடைய வழியிலே தான் தர்ம ஆதீன குரு முதல்வர் முதல் முதல் வந்து அவருடைய சன்னியாசம் எடுத்து அவர் தர்மபுர ஆதீனம் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்றது. அந்த கமல ஞானப்பிரகாசர் வந்து புட்ப விதி, அதாவது புஷ்ப விதி என்றது எழுதுகிறார். என்னென்ன பூக்களை பாவிக்க வேண்டும், என்னென்ன பூக்களை பாவிக்கப்படாது என்ற விதி எல்லாம் எழுதியிருக்கின்றார். அதிலே விளக்கமாக இருக்கின்றது. ஆறுமுகநாவலர் வந்து சிவாலய கைங்கரியவியல்ல இது எப்படிப்பட்ட பூக்களை நாங்கள் பாவிக்க வேண்டும், எப்படிப்பட்ட பூக்களை பாவிக்கக்கூடாது என்ற விவரங்களை எல்லாம் போட்டு வைத்திருக்கிறார். சிவாலய கைங்கரியவியல் என்று சொல்லி அவருடைய சைவ வினாவிடையிலே ஒரு பகுதி இருக்கிறது. கோயிலே போய் கூட்டி எப்படிப்பட்ட பூக்கள், பத்திர புஷ்பம் எடுத்தல் என்று அர்த்தம் இருக்கின்றது. அப்போ எப்படிப்பட்ட பூக்களை பாவிக்க வேண்டும். கடவுட் பூசைக்கு ஆகாத பூக்களவை எடுத்து வைத்து உலர்ந்த பூ, எடுத்து வைத்து உலர்ந்த பூவும், தானே விழுந்து கிடந்த பூவும், பழம்பூவும், உதிர்ந்த பூவும், அரும்பும், இரவில் எடுத்த பூவும், கைச்சீலை, எருக்கு இலை, ஆமணக்கிளை இவற்றில் கொண்டு வந்த பூவும், காற்றின் அடிபட்ட பூவும், புழுக்கடி, எச்சம், சிலந்தி, நூல், மயிர் என்பவற்றோடு கூடிய பூவும், மோந்த பூவுமாம். இவ்வளவு பூவும் பூசைக்குதவாது. இது புஷ்ப விதிகின்ற சுருக்கம ஆறுமுகநாவலர் ஒரு வசனத்தில் சொல்லியிருக்கிறார். அப்போ பழம்பூ உதவாது. அதே மாதிரி பின்னப்படுத்தப்பட்ட பூ, நாங்களெல்லாம் பூசைக்கெல்லாம் இதழ்களை கொடுத்து தானே கொண்டு வருவோம்.
ஓ அவ்வளோ
என்னுடைய வீட்டில் கூட அப்படித்தான் செய்யணும். அதுக்கும் பூஜைக்கு கூடாது, முழுமையாக பூஜை வேணும். மகாவிஷ்ணு சிவனுக்கு ஆயிரம் தாமலர் கொண்டு பூஜை செய்கின்ற பொழுது கடைசியாக எல்லாம் பார்த்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதோட முடிஞ்சிச்சு. ஒன்று கணக்கு மிஸ் பண்ணிட்டார். உடனே ஒரு இதழ் எடுத்து போட்டிருக்கலாம் தானே.
இதே தவறு.
உடனே தன்னுடைய கண்ணை எடுத்து போட்டார். தன்னுடைய கண்ணை எடுத்து போட்டார். அதான் புண்டரீகாட்சன் அவருக்கு பெயர். இந்த அதாவது அந்த அந்த தாமரை தாமரையாக தாமரை போன்ற கண், கண்ணை தாமரையாக போட்டவன்.
தாமரை, தாமரை போன்ற கண். புண்டரீகம் என்பது தாமரை,
ரெண்டும் பேரும் இரண்டு அர்த்தத்துக்கும் வரும். புண்டரீகாட்சன் தாமரை.
புண்டரீகம் என்பது தாமரை.
அப்ப அட்சமண்டா கண், ஒருத்தர் அட்சமண்டா ஒருத்தருடைய கண், காமாட்சி என்றா காமக்கண், மீனாட்சி என்றா மீன் போல கண், விசாலாட்சி என்றா விசாலமான கண்.
கண்.
அந்த காமக்கண்ணியார் என்று சங்கப்புலவர் ஒருத்தர் இருந்திருக்கின்றார். காமாட்சியினுடைய தமிழ் பெயர் அது.
அப்ப அப்ப இந்த இப்படிப்பட்ட அந்த அப்ப பூவை அவர் உதிர்ந்து பிச்சு எடுத்து போடப்படாது. இது விதி, இது விதி, விதி தெரிந்திருக்க வேணும். ஆனால் எங்களுக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இங்கே எல்லா சீசனுக்கும் பூ வராது. ஒவ்வொரு நாளும் போய் பூக்கடையில் பூ எடுக்க இயலாது.
ஆ
முன்னால் பூ மரம் வைத்து எடுக்க முடியாது. ஆனால் இப்போ சீசன் வருது. தயவு செய்து உங்களை வீட்டில் முன்னால் கொத்தி பூங்கண்டு வைக்கின்ற போது மலர்கின்ற பூக்களை வைத்து வீணை அதில் உதற விடாமல் அதில் ஒன்று ரெண்டு நாளும் எடுத்து சுவாமிக்கு ஒரு நாளும் பையங்கள் மிகுந்த புண்ணியமாகும்.
சின்ன சின்ன பூ. Very good, very good, very
பாவம் போகும், வீட்டில் மங்களம் வரும்.
very good.
கன பேர் வீட்டில் பூ கண்டு வைத்திருப்பார்கள், உதிர்ந்து கொட்டும், சுவாமிக்கு எடுத்து வைக்க வேண்டாம். ஆனால் வீட்டில் நிறைய பிரச்சனை. அந்த பூவில கொஞ்சம் எடுத்து சுவாமிக்கு வச்சால் அறவாசி பிரச்சனை ஓடும்.
அடுத்த பிரச்சனை பிரச்சனை போயிடும்.
எங்களுடைய எங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் எங்களுடைய கர்மா. நாங்கள் வினை சொல்றது இது மாமனால பிரச்சனை, மாமியால பிரச்சனை, மனுஷியால பிரச்சனை, மனுஷனால பிரச்சனை, ஒருவராலும் இல்லை.
எல்லாம் கர்மம்.
தீதும் நன்றும் பிறதர வேறா
பிறர் வாரா.
அதான் இருக்கிறது. அப்ப என்ன சொல்றது, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் ஞான்.
சிவபுராணம் தன்னை வினை மூலம்
இந்த வினைப்பயன் எல்லாம் ஓய்ந்து போக வேணும் என்றால் அவருக்கு போட வேணும். ஒரு பில்பம் வச்சால் சொல்வார்கள் என்ன, திரிஜன்ம பாவ சம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வமிலையை எடுத்து சிவனுக்கு வச்சால் மூன்று ஜன்மங்கள்ல செய்த பாவம் போகுது. அஷ்ட தரித்திர விநாசகலிங்கம், எட்டு விதமான தரித்திரங்களையும் நாசம் செய்கின்றது லிங்கம். என்ன எட்டு விதமான தரித்திரம்? எட்டு விதமான செல்வங்கள் இருக்கின்றன இல்லையா? அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரிய வீரலட்சுமி, விஜயலட்சுமி. வீரம் இருக்க வேணும், விஜயம் என்றால் புகழ் இருக்க வேணும். தன மற்றது சந்தான லட்சுமி இருக்கின்றது இல்லையா? அறிவு சந்தானம் எல்லாம் வேணும்.
ம்
இது ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதா தரித்திரம். தனம் இருக்காது, தனம் இருந்தாலும் சாப்பாடு இருக்காது, தானிய லட்சுமி.
ஒரு வில்ல பூஜை செய்துட்டா போயிடும்.
தனம் தானியம் இருந்தாலும் சம்பத்து என்ன பிள்ளைகள் இருக்காது. தனம் தானியம் பிள்ளைகள் இருந்தாலும் அறிவு இருக்காது.
சின்ன ரெமெடிஸ் இருக்குது.
அறிவு இருந்தாலும் ஒரு துணிவு வீரம் இருக்காது. மனைவியுடைய முந்தானைக்கு பின்னால இருப்பார், வீரம் இருக்காது.
ரெமெடிஸ் இல்லாம
அடுத்து வீரம் இருந்தாலும் புகழ் இருக்காது. இதெல்லாம் இல்லை. அஷ்ட தரித்திர விநாசகலிங்கம் என்றால் அஷ்டலட்சுமியும் வரும்.
அப்பனே. ஓ முதலாவது நேயர் வணக்கம்.
அதனால இந்த பூ எடுத்து ஒரு வச்சா இருந்து இந்த விதி விலக்கு தெரிஞ்சிருக்க வேணும். உதிர்ந்த பூக்களால பூஜை செய்வதற்கு உரிமை உண்டு, அது சன்னியாசிகளுக்குரியது.
ஆ
ஞான நிலையில இருக்கிற சன்னியாசிகள் பூவை கூட பிடுங்க வாண்ணவாம்.
ஓ
அவர்கள் உதிர்ந்த பூவைத்தான் எடுத்து செய்வார்கள். சிவஞான சித்தியார்ல அது விதிவிலக்காக உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய துணைவியார் சாரதா தேவி அவர்கள் அப்படி உதிர்ந்த பூவில கீழே துணி விரிச்சு வச்சு அந்த பூ எடுத்து பூஜை பண்ணியிருக்கிறார். எங்கள் ஊர்ல பவள மல்லிகை என்ற ஒரு மல்லிகை இருக்குது, அதுக்கும் உதிர்ந்த பிறகு எடுத்து பூஜை செய்வார்கள்.
இருக்குது.
சில பேர் இங்கே செய்வார்கள். அதெல்லாம் விதி விலக்குகள். மற்றது பூ பூ இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை.
லிமிட்டேஷன் இருக்கு. அத
நீங்க வில்வமில வேண்டி வச்சால் ஆறு மாசத்துக்கு வச்சு பூஜை பண்ணலாம். வில்வமிலைக்கு நிர்மாலிய தோஷம் இல்லை, திருப்பி கழுவி போட்டு திருப்பியும் பூஜை பண்ணலாம்.
எத்தனை
துளசி இலையும் இதே மாதிரி ஆறு மாசம் வச்சு பூஜை பண்ணலாம். ஆனா இங்க சூதச நிலைக்கு கொஞ்சம் கருகி உதிருது, அந்த பொடியாகுது. அந்த மாதிரி செய்யலாம். அது இருக்கிறது. கொஞ்சம் வசதி இருந்து தங்கத்துல பூஜை செய்து வச்சீங்கன்னா அது எவ்வளோ காலக்கும் திருப்பி திருப்பி பூஜை பண்ணலாம் ஆகம விதி இருக்குது. நான் ஒரு தடவை அப்படி செய்வதை பார்க்கவில்லை.
ஒரு நேர் வணக்கம்.
இருக்குது.
குறை கொஞ்சம் கேள்வி குயிக்காக இருக்கணும், வேண்டாம், ஒரு நிமிடம் தான் இருக்கிறது. வணக்கம்.
ஓ வணக்கம் ராஜ்குமார், வணக்கம் டாக்டர் கலைச்சவலநாதன். உண்மையில நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்க எனக்கு இந்த வானொலியை விட்டு அங்கலைஞரை இறக்க மனம் இல்லை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அப்படித்தான் நடக்கின்றது. எனக்கு எனக்கு நிறைய அறிய வேணும்னு நீங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன ரீதியில உண்மையில வந்து என்னன்னு சொன்னால், இப்போ சில பேர் அந்த விளக்கம் சொல்லுவேன்னு தானே ஊருக்கு உபதேசம் எனக்கு நடி பாப்பான்னு சொல்லி அதில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட வந்து ஒரு ஒரு சின்ன புள்ளி ஒன்று சாக்லேட் சாப்பிட்டு கொண்டிருக்கான்.
ஆ ஆம்.
இனிப்பு இனிப்பு சாப்பிட்டு கொண்டிருக்க தான் வந்து சொல்லி சொல்ல நிப்பாட்டு என்னன்னு சொல்லி போட்டு ராமகிருஷ்ணன்ட்ட கூட்டி கொண்டு போய்க்குள்ள இந்த புள்ள வந்து ரவி இனிப்பு சாப்பிட்டு கொண்டிருக்கு, இதுக்கு ஒரு புத்தி சொல்லி நிப்பாட்ட சொல்லி.
ம்
அப்போ அவர் சொன்னாராம் என்னன்னு சொன்னால், வார கிழமை வேற சொல்லி நான் அது மறுபடி சொல்கிறேன்னு சொல்லி.
ம்
அப்போ இவருக்கு வந்து இந்த புள்ளைய கூட்டி வந்தாச்சு, ஒரு கதையும் திருப்பி கதைக்கிறாரு.
ம்
அப்போ அடுத்த கிழமை போகிறதுக்குள்ள யோசிச்சிருக்கிற இவர் உடனே புத்தி சொல்கிறவர் என்ன நான் சொல்ல இல்லையான்னு சொல்லி.
ம்
அப்போ போய் அடுத்த கிழமை கூட்டிக் கொண்டு போய் ராமகிருஷ்ணன் தம்பி இனி நீ இனிப்பு சாப்பிட்றத நிப்பாட்ட சொல்லி.
ம்
பிள்ளை பிள்ளை சொல்லிச்சான் ஓமனி நான் நிப்பாட்டுறேன்னு சொல்லி. அப்போ தான் தாய் கேட்டவாம், ஏன் நீங்கள் உடனே சொல்லி இல்லையான்னு சொல்லி.
ம்
அப்போ ராமகிருஷ்ணன் சொன்னான், தாயே இதுவரையில் நானும் அந்த இனிப்பை சாப்பிட்டு கொண்டு தான் இருந்தேன். நான் நீங்கள் வந்து கேட்டு அன்றைக்கே நான் விட்டுட்டேன்.
ஆ ஆ
அதுதான் ஒரு கிழமைக்கு பிறகு பெற சொன்னான். இப்போ நான் கிளியராக இருக்கின்றேன், நான் புத்து சொல்ல தகுதியற்றவன் சொல்லி.
நன்றி நன்றி உலகநாதன், நன்றி. அடுத்த நேயர் வணக்கம்.
அருமையான கதை. இந்த பூக்களில் ரெண்டு விஷயம் இருக்கின்றது.
ம்
இதில் ஆறுமணாவர் சொல்லுகின்றார், இன்ன இன்ன பத்திர புஷ்பம் இவ்வளவு இவ்வளவு காலத்துக்கு வைத்து சாத்தலாம் என்ன நியமம் உண்டோ?
ஓ
புரட்சிக்கு வச்சு சாத்த பற்றி. ஆம், வில்வம் ஆறு மாசத்துக்கும், வெண் துளசி ஒரு வருஷத்துக்கும், தாமரைப்பூ ஏழு நாளுக்கும், அலரிப்பூ மூன்று நாளுக்கும் வைத்து சாத்தலாம்.
ம் ஓ
இது ஆறுமணாவுடைய சைவ வினாவிடை. அதே மாதிரியாக சில பூக்கள் சில பேருக்கு சாத்தப்படாது. நான் சமீபத்தில் கூட ஒரு கோயிலில் போயிருந்தேன், துளசியை விநாயகருக்கு சாத்தியிருந்தார்கள், சாத்தப்படாது.
ஓ துளசி துளசி சாத்த சாத்தப்படாதோ?
ஆலயத்திலே கூட அப்படி செய்திருந்தார்கள்.
ஓ
இன்ன இன்ன தேவருக்கு இன்ன இன்ன பத்திர புஷ்பம் ஆகாது என்ன நியமம் உண்டோ? ஆம், விநாயகருக்கு துளசியும், சிவபெருமானுக்கு தாளம்பூவும், உமாதேவியாருக்கு அருகும் நெல்லியும், பைரவருக்கு நந்தியாவத்தமும், சூரியனுக்கு வில்வமும், விஷ்ணுவுக்கு அட்சதையும், பிரம்மாவுக்கு தும்பையும் ஆகாவாம். அப்போ அட்சதையையும் வச்சு கும்பிடலாம். அதாவது பூஜை இல்லாட்டிக்கு கொஞ்சம் அரிசி, முழு அரிசியாக இருக்கணும், உடஞ்ச அரிசியாக இருக்கப்படாது.
அரிசியில்.
அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் களைஞ்சி வச்சிருந்தா அதை பூவுக்கு பதிலாக போடலாம். ஆனால் அட்சதையை போட்டு விஷ்ணுவை கும்பிட இயலாது.